எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பசுவையாவுடைய நூல்கள் தான் ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோம். அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசாமி. புனைப்பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பசுவையா. இவருடைய நூல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பசு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம என்னென்னு மீன் பண்ணிக்கிறோம், பசு, மாடு, காளை எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு வந்து புரியும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பசு, மாடு இவங்கெல்லாம் மேய்க்கிறவங்கெல்லாம் பேர் எப்படின்னா ராமசாமி அந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ராமசாமி இல்லைன்னா வந்து பசுக்கு வந்து நம்ம செல்லமாக வீட்டில் வந்து பேர் வைப்பாங்கல்ல, ராமசாமி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க, சுந்தர ராமசாமி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க அவருடைய இயற்பெயரை. அடுத்து அவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா அக்கறை சீமையில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து பசுவோ காளையோ மாடோ ஏதாவது நம்ம வந்து காட்டில் மேய்க்கும் போது என்ன பண்ணுவோம், நம்ம நாங்கள் போய் அக்கறை சீமையில் போய் மாடு மேய்ச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு கிராமத்து சைடெல்லாம் பேசுவாங்க. எங்கே மா எங்கே மாடு மேய்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம போய் அக்கறை சீமையில் வந்து மேய்ச்சிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அக்கறை சீமையிலே மாடு அப்படின்னா பசு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரசாதம். அதாவது ஒரு புது வீடு கட்டிட்டாங்கன்னா முத முத வந்து மா மாட்டை வந்து வீட்டுக்குள்ளே விட்டு அதுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அப்போ வந்து பசுமாட்டை வந்து வீட்டுக்குள்ளே விட்டு அதுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்போ பசுவையா, அப்போ பசு வளர்த்துறவங்க வந்து பசுவுக்கு வந்து செல்லமாக வந்து ராமசாமி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவனுக்காக. இந்த பசுமாடு என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவருக்காக வந்து இந்த பசுமாட்டை வளர்த்து அந்த பசுவோட பால் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்கல்ல, அதனால அந்த வந்து பசும்பால் வந்து யாரோ ஒருவருக்காக வந்து ஒருத்தர் வளர்த்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நடுநிசி நாய்கள். நடுநிசி நாய்கள் அதாவது மா மாடு இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாய்கள் எல்லாம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் மாடு பக்கத்தில். அதனால வந்து நடுநிசி நாய்கள் அப்படின்னா மாடு மாடு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாடு மாடு அப்படின்னா அப்போ பசுவையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். மாடு பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு புளிய மரத்துக்கடியிலையோ ஒரு வேப்ப மரத்துக்கடியோ இந்த மாதிரி ம மரத்தோட சேர்த்து தான் கட்டி வைப்பாங்க. அப்போ வந்து புளிய மரத்தின் கதை. ஒரு புளிய மரத்தின் கதைனா ஒரு புளிய மரத்துக்கடியில் என்ன கட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு கட்டியிருக்கு, பசு கட்டியிருக்கு அப்படிங்கிறது. அந்த மாடு, பசு, காளை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பசு அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த உங்களுக்கு ரொம்ப புரியும். இதுவே இந்த பசுமாட்டை வந்து மேய்க்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலம் கற்றுக்க இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து மாடு மேய்க்கிறதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எல்லாம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஆங்கிலம் தெரிஞ்சாதான் வந்து பசு மேய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரத்தினபாயின் ஆங்கிலம் அப்படிங்கிற நூலை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆங்கிலம் தெரியணும், பசு வந்து பார்த்துக்கிறதுக்குன்னா ஆங்கிலம் தெரியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா மாடு ஜெயிக்கிறதுக்காக வந்து எல்லாம் வந்து உற்சாகமாக வந்து கை தட்டுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக ஜே ஜே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழ் கூச்சலிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜே ஜே சில குறிப்புகள் அப்படின்னா காளை மாடு வந்து ஜெயிக்கிறதுக்காக எல்லாரும் வந்துட்டு சில பேர் வந்து கூச்சலிடுறாங்க, ஜே ஜே சில குறிப்புகள் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா காற்றில் கரைந்த பேரோசை. அந்த மாடு வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறது வந்து எப்படி இருக்குன்னா காற்றில் வந்து கலைந்த ஒரு பேரோசையாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பசுவோ மாடோ, அதாவது காற்றில் வந்து கரைந்த பேரோசை அப்படின்னா அந்த வந்து அம்மான் அப்படின்னு சொல்லி அம்மா அப்படின்னு சொல்லி அந்த மாடு கத்தும்போது எப்படி இருக்குதுன்னா அந்த கரை காற்றில் கரைந்து அது பேரோசையாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காகங்கள். காகங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து மாடு மேலேயோ பசு மேலேயோ அந்த எருமை கன்று மேலேயோ எல்லாத்து மேலேயும் வந்து காகங்கள் வந்து ஏறி உட்காந்துருக்கும். அதனால காகங்களை அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்று நாடகங்கள் அப்படின்னா மூன்று வேளையும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த மாட்டுக்கு வந்து நம்ம தீனி போடணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்று நாடகங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அகம் கோவில் காளையும் உழுவ மாடும் அப்படிங்கும்போது இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா காளை வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. அப்போ இதோட சேர்த்து நீங்கள் பசுவையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜன்னல். நம்ம வந்து மாடு வெளியே கட்டியிருந்தோம் அப்படின்னா கத்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், உடனே வந்து நம்ம வந்து ஜன்னல் வழியே எட்டி பார்ப்போம். அதனால் வந்து ஜன்னல் அப்படின்னா ஜன்னல் வழியே என்ன பார்ப்போம், பசுவை பார்ப்போம். பசு வந்து ஏன் கத்துது அப்படிங்கிறத மாதிரி பார்ப்போம். அது மாதிரி ஜன்னலை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் வந்து மூணு இருக்குது. இன்னொன்று ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்கும் கவிதைகள், செம்மீன் தோட்டியின் மகன். தொலைவில் இருக்கும் கவிதைகள் அப்படின்னா நம்ம வந்து மா மாடை வந்து எப்பவுமே தொலைவில் கட்டி வச்சுட்டு இருக்குதா இல்லையான்னு சொல்லி அடிக்கடி நம்ம செக் பண்ணுவோம். கயிறு வந்துட்டு போயிடுச்சா இல்லை கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தொலைவில் இருக்கிற மாடை வந்து நம்ம செக் பண்ணுவோம். அதாவது தொலைவில் இருக்கிற வந்து பசு வந்து செக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மீன் தோட்டியின் மகன். செம்மீன் தோட்டியின் மகன் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டியினுடைய மகன் தான் வந்து அந்த பசு வந்து மேய்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா அந்த தொட்டியில் தானே வந்து மா பசுக்கெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வைப்பாங்க. அந்த தோட்டிங்கிறத தொட்டியில் வந்து ஊற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாதிரி ஷார்ட்கட் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.